Hello everyone. So இந்த மழை டைமில் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து வீசிங் வருது. ஸோ இந்த வீசிங் வந்தாலே பீடியாட்ரிஷியன் வந்து உடனே நெப்ளைஸ் பண்ண சொல்கிறாங்க, இல்லைன்னா இன்ஹேலர் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஏன் இதுக்கு வந்து நம்ம நார்மலாக ஓரல் சிரப் மாதிரியே கொடுத்து இதை சரி பண்ணிட முடியாதா? ஏன் நெப்ளைஸ்லாம் பண்ணணும்? எதுக்கு இந்த வீசிங்க்கு வந்து எந்த பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீசிங் அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களோட இந்த சுவாச குழாய் வந்து கொஞ்சம் சுருங்குறதுனால குழந்தைங்களுக்கு வர்ற ஒரு ப்ராப்ளம். ஸோ இதோட ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுவாச குழாயை விரிய வைக்கிறது தான் அந்த வீசிங்கோட ஒரே ட்ரீட்மெண்ட். ஸோ இதை எப்படி இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்ஹேலேஷன், இப்போ ஒரு இன்ஹேலர் எம்டிஐ யூஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை நெப்ளைசேஷன் பண்ணுறதுனாலையோ நம்ம கொடுக்குற மெடிசின் வந்து டைரெக்டாக குழந்தைங்களோட நுரையீரல்லே போய் வேலை செய்யுது. ஸோ இது வந்து பிளட்டில் எங்கேயுமே மிக்ஸ் ஆகிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆகிறனால குழந்தைங்களுக்கு அந்த நம்ம கொடுக்குற நெப்ளைஸ்டாக கொடுக்குற அந்த மெடிசின்ஸ் வந்து மற்ற ஆர்கான்ஸில் போய் ரீச் ஆகி சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அவாய்ட் ஆகும். இதுவே நம்ம ஓரல் மெடிக்கேஷனாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து இப்போ பிளட் ஸ்ட்ரீமில் அந்த மெடிசின் போய் அது லங்கில் போய் குழந்தைங்களோட நுரையீரலை வந்து விரியவடைய வைக்கிறது. ஸோ வீசிங் உங்கள் குழந்தைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து இன்ஹேல்டு ட்ரீட்மெண்ட் தான். ரொம்ப ஷார்ட் கோர்ஸாக நம்ம வந்து ஒரு ஓரல் மெடிக்கேஷனும் கொடுத்துக்கலாம். Thank you.